வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். விடாமுயற்சியும் தொடர் பயிற்சியும் என்றென்றும் நமக்கு வெற்றியை நிச்சயமாக தரும். சோர்வில்லாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்போம். தேங்கி போகும் பொழுது சாக்கடையாக மாறிவிடுவோம். ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது நதியாக பலருக்கு பயன்படக்கூடிய வகையில் நாமும் மகிழ்வாக என்ன செய்யலாம், இருக்கலாம். சரி, தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். விரைவில் தேர்விற்கான அறிவிப்புகள் வரவிருக்கிறது. அதற்கான ஆயத்த முயற்சியாக தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள், ஓடிக்கொண்டே இருங்கள். வெற்றி இலக்கை அடைவதும் வெற்றி நிச்சயமாக அமையும். இந்த காணொலியை, இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு உதவும் வகையில் அமையும். சரி, இப்போ வந்து நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா ஆசிரியப்பாவினுடைய வகைகள் பார்க்க இருக்கிறோம். ஆசிரியப்பா நான்கு வகைகளாக கூறப்படுகிறது. ஆசிரியப்பாவினுடைய வகை நூற்பா. கடை அயர் பாதம் முச்சீர் வரின் நேரிசை, காமரு சீர் இடைபல குன்றி இணைகுரல் எல்லா அடியும் ஒத்து நடைபெறுமாயின் நிலை மண்டில நடு ஆதி அந்தத் அடைதரு பாதத் தகவல் அடிமறி மண்டிலமே. கடை அயர் பாதம், கடை அயர், கடைனா கடைசி, அயர்னா கடைசிக்கு முந்தினது, பக்கத்தில், கடைசிக்கு பக்கத்தில். அப்போது நான்கு சீர், நான்கு அடி இருக்குது அப்படின்னா கடை அயர்னா நான்காவது அடி கடை, அயர்னா நான்காவது அடிக்கு முந்தின அடி. இப்போ நான்காவது அடிக்கு முந்தின அடியில் முச்சீர் வரும். இப்போ முதல் அடியில் நான்கு சீர், ரெண்டாவது அடியில் நான்கு சீர், மூன்றாவது அடியில் மூன்று சீர், நான்காவது அடியில் நான்கு சீர். இப்படி வர்றது நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வரக்கூடிய சீர்கள் எல்லாம் இடைப்பல குன்றின். முதல்ல நான்கு சீர் இருக்கும், அடுத்து இரண்டு சீர், மூன்று சீர், இந்த மாதிரி வரக்கூடியது, கடைசியாக நான்கு சீர். இப்படி இடைப்பல குன்றின் இணைகுரல் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எல்லா அடியும், இப்போ நான்கு அடி இருக்குன்னா நான்கு அடியுமே அளவொத்து, அதாவது நான்கு சீர் கொண்டதாக வருமாயின், நான்கு அடியுமே நான்கு சீர் கொண்டதாக வருமாயின் அது நிலை மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கப்புறம் நடு ஆதி அந்தம், நடுவில் உள்ள வரி, தொடக்கமான வரி, கடைசி வரி, இடை, இதை எங்கே எப்படி மாற்றி போட்டாலும் அதனுடைய பொருள் எதுவுமே மாறுபடாது. அப்போ ஒவ்வொரு அடியும் அடியும் அதனுடைய பொருள் அந்தந்த அடியிலேயே முடிஞ்சுவிடும். இப்படி வர்றது எது அப்படின்னா அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இப்போ ஆசிரியப்பாவினுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா நான்கு. என்னதானா நேரிசை ஆசிரியப்பா, இணைகுரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இந்த நேரிசை ஆசிரியப்பா அப்படிங்கிறது ஈற்று அயல் அடி முச்சீராக வரும், கடைசிக்கு முந்தின அடி மூன்று சீராக வரக்கூடியது.
இணைகுரல் ஆசிரியப்பா அப்படிங்கிறது முதல் அடியும் கடைசி அடியும் நான்கு சீராக இருக்கும். இடையில இருக்கிறதெல்லாம் ரெண்டு மூணு ரெண்டு அந்த மாதிரி இடைபல குறைந்து வரக்கூடியதாக இருக்கும். நிலைமண்டல ஆசிரியப்பா அப்படிங்கிறது என்னென்னா நான்கடினா நான்கடியும் நான்கு சீர் கொண்டதாகவே இருக்கும். அடிமறி மண்டல ஆசிரியப்பா அப்படிங்கிறது என்னென்னா நான்கடியும் நான்கு சீர் கொண்டதாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த அடிகளை எங்கே நடு ஆதி அந்தம்னு எங்கே மாற்றி போட்டாலும் அதனுடைய பொருளோ அதனுடைய அந்த பாடலுடைய அமைப்போ எதுவுமே மாறுபடாது. அந்த மாதிரி வரக்கூடியது. சரி, இது ஒவ்வொன்றுக்குமான எடுத்துக்காட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்க, நே நேரிசை ஆசிரியப்பா நிலத்தினும் பெரிதே வானின் வானினும் உயர்ந்தன்று. இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா குறுந்தொகை பாடல். இதில் வந்து முதல் முதல் அடி பாருங்க நான்கு சீர் கொண்டதாக இருக்கிறது. நான்கு சீர், ஒன்று ரெண்டு ரெண்டு மூன்று நான்கு. அடுத்த அடி பாருங்க நான்கு சீர் கொண்டதாக இருக்கிறது. மூன்றாவது அடி பாருங்க மூன்று சீர் கொண்டதாக இருக்கிறது. நான்காவது அடி நான்கு சீர் கொண்டதாக. இதுதான் கடை ஐயர் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இணைகுரல் ஆசிரியப்பா பார்க்க இருக்கிறோம். இணைகுரல் ஆசிரியப்பா அப்படிங்கிறது இடைபல குன்றின் அப்படின்னு பார்த்தோம். பாருங்க, முதல் அடி நான்கு சீர் கொண்டதாக இருக்குது, கடைசி அடி நான்கு சீர் கொண்டதாக இருக்கிறது. இடையில இரண்டு சீர் இரண்டு சீர் மூன்று சீர் மூன்று சீர் இந்த மாதிரி வர்றது. இது இணைகுரல் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிலைமண்டில ஆசிரியப்பா. நிலைமண்டில ஆசிரியப்பா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா எல்லா அடியும் அளவொத்து வர்றது அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் பாருங்கள், எல்லா அடியும் நான்கு சீர் கொண்டதாகவே இருக்குது. நான்கு அடி இருக்கிறது, நான் அந்த ஐந்தடி இருக்கிறது, ஐந்தடியுமே நான்கு சீர் கொண்டதாக இருக்கிறது. இது நிலைமண்டல ஆசிரியப்பா. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அடிமறி மண்டல ஆசிரியப்பா. இப்போ இந்த அடிமறி மண்டல ஆசிரியப்பா அப்படிங்கிறது என்ன பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அதனுடைய பொருள் அதுலேயே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வரிகளை எங்கே மாற்றி போட்டாலும் இதனுடைய பொருள் என்ன செய்யாது. பாருங்க, எல்லாமே வெண்பாவினுடைய சிறப்பாகிய ஏகாரத்திலே முடிஞ்சிருக்கிறது. எல்லாம் நான்கு சீர் கொண்டதாக இருக்கிறது. இது எங்கு மாற்றி போட்டாலும் எந்த ஒரு தவறுமே என்ன செய்யாது, பிழை அந்த பாடலில் பிழை வந்து என்ன செய்யாது, ஏற்படாது. இதோடு நமக்கு வந்து ஆசிரியப்பாவினுடைய வகைகள் முடிஞ்சது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ஆசிரியப்பாவினுடைய இனங்கள். இதுவும் வந்து எப்படி தான் தாளிசை துறை விருத்தம் தான். வெண்பாவிற்கு எப்படி நம்ம பார்த்தோமோ வெளிவிருத்தம், வெண்டாளிசை, வெண்டுரை அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஆசிரிய தாளிசை, ஆசிரியத்துறை, ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிறது தான் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்படுது. இனங்கள் எல்லாமே ஒன்று தான், அதனுடைய இலக்கணங்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு உடையதாக என்ன செய்யும் வரும்.
தருக்கில் தாழிசை மூன்றடி ஒப்பன நான்கடியாய் எருத்தடி நைந்து மிடைமடக்காயும் மிடையிடையே சுருக்கடியாயும் துறையாங் குறைவிலா சீரகவல் விருத்தங் கழிநெடிலான் ஒத்திருவது மெல்லியலே. இந்த மெல்லியலே அப்படிங்கிறது வழக்கமான அந்த மகடுவு முன்னிலை தான். தருக்கியல் தாளிசை மூன்றடியா. இந்த தாளிசை ஆசிரியர் தாளிசை அப்படிங்கிறது எப்படி வரும்னா மூன்றடி கொண்டதாக வரும். அது மூன்றின் மேல் மூன்றடுக்கியதாக, ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கியதாகவும் வரும். அப்படின்னா மூன்று மூன்று வரியில் மூன்று அடி மூன்று அடி கொண்டதாக மூன்று பிரிவாக வரும். அதுதான் ஒரு பொருள் மேல் மூன்று அடி ஒப்பன, மூன்று அடியாய் ஒத்து வரக்கூடியது இந்த தாளிசை அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் நான்கடியாய், நான்கடியாக வர்றதுல எதுக்கு அப்படின்னா இது வந்து துறைக்கு, வெண் ஆசிரியர் துறைக்கு நான்கடியாய் வரும். வந்துட்டு இடையில இருக்கிற அடிகள் வந்து இடைமடக்காய் ஒன்று ஒன்று என்ன செஞ்சுருக்கோம், குறைஞ்சி குறைஞ்சி வரும். இடைமடக்கா மடக்கு களி நெடிலடி மாதிரி மடக்கி எழுதக்கூடியதாக வரும். இந்த மாதிரி வரக்கூடியது ஆசிரியர் துறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா விருத்தம் சீரகவல் விருத்தம் களி நெடிலடியான். களி நெடிலடி அப்படின்னாலே நமக்கு வந்து நெடிலடினா ஐந்து, களி நெடிலடி அப்படிங்கிறபோது ஐந்து சீர், அந்த ஆறு சீருக்கு மேலாக வரக்கூடியதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், களி நெடிலடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த களி நெடிலடியாய் வரக்கூடியது தான் வந்து எது அப்படின்னா நம்ம ஆசிரிய விருத்தம் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இப்போ இதற்கு வந்து ஒன்று ஒன்றுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், முதல்ல ஆசிரியர் தாளிசைக்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் பாருங்கள், மூன்று வரியில் இது முடிஞ்சிருக்கு. அடுத்த மூன்று மூன்று வரி, இப்போ ஒரே பொருள்படக்கூடிய வகையில் மூன்று மூன்று வரியாக, அதாவது ஒன்பது வரிகள் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, வந்திருக்கிறது. ஒரு பொருள் மேல் அடுக்கிய மூன்று அடிகள் கொண்டதாக மூன்று பிரிவாக வரக்கூடியது ஆசிரியர் தாளிசை. இப்போ இந்த ஆஸ் இது ஆசிரிய துறை. ஆசிரியர் துறை அப்படின்னா நம்ம இடைமடக்காக வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த இடையில எல்லாமே வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, அடிகள் அதிகமாக வந்திருக்கு. வந்து இடைமடக்காக வந்து ஒன்று வந்து இடையில வந்து குறைஞ்சி வரக்கூடியது, இடையில் குறைந்து வரக்கூடிய. அடுத்து ஒரு பாடல் ஆசிரியர் துறைக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்கள். இங்கேருந்து தொடங்கினது இங்கே தொடங்கி, ஆனால் நான்கு சீரில் இருக்குது. இதுவும் நான்கு சீர், இது நான்கு சீர், இடைமடக்காக இங்கே இரண்டு சீர் கொண்டதாக இருக்கிறது. அந்த மாதிரி இடையிடையே குறைஞ்சி வரக்கூடியது தான் வந்து என்னது, நம்முடைய ஒன்று வந்து கூடுதலாகவும் ஒன்று குறைவாகவும் அப்படி வந்து வரக்கூடியது இந்த ஆசிரிய துறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஆசிரிய விருத்தம் கழிநெடிலடியால் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து பாருங்கள், சீர்கள் மிகுந்து வரக்கூடியது. இப்போ ஐந்து சீர்கள் வரக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்து சீர்களுக்கும் கூட வரக்கூடிய சீர்களும் என்ன செய்யுது இருக்கிறது. இங்கே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆறு சீர் கொண்டதாக என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு. ஆறு சீர் களி நெடிலடியில் அமைந்த பாடல் இது. களி நெடிலடியில் அமையக்கூடியது ஆசிரிய விருத்தம் அப்படின்னு நினைச்சப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதோட நமக்கு ஆசிரியப்பாவினுடைய இலக்கணம், ஆசிரியப்பாவின் வகைகள், ஆசிரியப்பாவினுடைய இனம் இதையெல்லாம் என்ன செஞ்சது நிறைவு பெற்றது. இதற்கு அடுத்து இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். நன்றி.